நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக திமுகவுக்கு எதிராக களம் இறங்கிய கார்த்திக் சிதம்பரம். ப சிதம்பரம் அவர்கள் திமுகவுடன் நல்ல உறவுல இருக்கிறாரு. ஆனா கார்த்திக் சிதம்பரம் திமுகவுக்கு எதிராக தான் இருக்கிறார். திமுக கூட்டணியில திமுக செய்கின்ற தவறுகளை டப்பு டப்புன்னு போட்டு உடைப்பதில் கார்த்திக் சிதம்பரம் முன்னணியில் இருக்கிறார். திமுக கூட்டணியில ஏகப்பட்ட கட்சிகள் இருந்தாலும் திமுகவுடைய தவறுகளை தோழமை சுட்டுதல் என்ற முறையில நாகரிகமா சொல்லிட்டு அப்படியே கடந்து போயிடுறாங்க. ஆனா கார்த்திக் சிதம்பரம் தப்புனா தப்பு அப்படின்னு பட்டுன்னு போட்டு உடைச்சிருக்கிறாரு. இப்போ சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக களம் இறங்கி என்ன கருத்தை தெரிவித்திருக்கிறார் தெரியுமா உங்களுக்கு? நாம கார்த்திக் சொல்லி இருக்கின்ற அந்த கருத்தை மட்டும் பார்க்க போறது இல்லை. ஆனால் சவுக்கு சங்கர் மீது குண்டர் சட்டத்தை ரத்து பண்ணுவதற்கு முன்பாக நீதியரசர்கள் தமிழக அரசாங்கத்துக்கு பல கருத்துக்களை முன் வச்சாங்க. அப்படி கடுமையான கருத்துக்களை முன் வச்ச பிறகும் சவுக்கு சங்கர் மீது மீண்டும் குண்டர் சட்டம் பதியப்பட்டிருக்குது. இதுவரைக்கும் எனக்கு தெரிந்து ஒரு அரசாங்கத்தின் மீது இந்த அளவுக்கு கடுமையான கருத்தை வச்சிருப்பாங்களா நீதியரசர்கள் என்று சொல்லுகின்ற போது எனக்கு தெரிஞ்சு வைக்கல. அப்படியாப்பட்ட கருத்துக்களை நீதியரசர்கள் வச்சிருக்கிறாங்க. அப்படி இருந்தும் மீண்டும் குண்டர் சட்டம் போட்டிருப்பது எதனால? அதுலயும் இப்ப குண்டர் சட்டம் போட்டிருக்காங்க இல்லையா, அந்த வழக்குல சவுக்கு சங்கருக்கு ஏற்கனவே ஜாமீன் கிடைத்து விட்டதாம் கஞ்சா வழக்குல. ஆனா பேச்சுரிமைக்கு எதிராக தான் குண்டர் சட்டம் போடக்கூடாது, ஆனா கஞ்சா போதைப் பொருள் இல்லையா, அதற்கு எதிராக குண்டர் சட்டம் போடக்கூடாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆனா அவர் நாலு கிலோ வச்சிருந்தாரோ நானூறு கிராம் வச்சிருந்தாரோ அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஆனா அந்த வழக்கு முறையாக விசாரிக்கப்பட்டு அந்த வழக்குல ஜாமீன் வாங்கிட்ட பிறகு அவர் மீது குண்டர் சட்டம் போட்டா அது எந்த அளவுக்கு விதிமீறல் என்பதை பற்றி அவங்க வழக்கறிஞர் அவர்கள் தெரிவித்தார்.
திருப்பியும் இந்த அரசாங்கத்திற்கும் இந்த காவல்துறைக்கும் நாங்கள் தெளிவாக ஒரு விஷயத்தை சொல்றோம். நீங்கள் போட்டிருக்கிற வழக்கு தூக்கு தண்டனை பெறக்கூடிய வழக்கு அல்ல. இன்னையிலிருந்து இது நீங்க குற்றம் நிரூபிக்கப்பட்டு நீங்க தண்டனையே கொடுத்தாலும் அஞ்சு வருஷம் கழிச்சு வந்தா சங்கர் பேசத்தானே போறாரு. அப்பவும் நீங்களும் உயிரோடு இருக்க போறீங்க, நானும் உயிரோடு இருக்க போறேன். நீங்கள் பதவியில இருந்த போது என்ன தவறு செய்தீர்கள், மனித உரிமை மீறல் என்ன செஞ்சீங்க, என்னென்ன பிரச்சனைகள்ல ஈடுபட்டீங்கன்னு தண்டனை பெற்றாலும் கூட திருப்பி வந்து அவர் பேசத்தானே போறாரு. அப்ப என்ன உலகத்துல நீங்க அவரை கொன்றுவீங்களா ஜெயிலுக்குள்ள வச்சு சட்டத்தை மீறி? பண்ண முடியாது இல்லையா? மூணு வருஷம் தண்டனை அதிகபட்சம் கிடைக்கும்னா அந்த மூணு வருஷம் கழிச்சு வந்து சங்கர் இந்த அநியாயத்தை எதிர்த்து இந்த அரசாங்கத்தை இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கத்தை எதிர்த்து பேசத்தானே போறாரு. எத்தனை நாள் நீங்க வச்சிருக்க முடியும் உள்ள?
யூடியூபர்ஸ் என்ன வேணா பேசலாங்கிற மாதிரி இதாயிடுச்சு.
இல்ல இல்ல யூடியூபர்ஸ் என்ன வேணாலும் பேசலாம்ல. அதைத்தான் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் தெளிவா சொல்லியிருக்கு. யூடியூபர்ஸ் என்ன வேணாலும் பேசலாம், அதை எடுத்துக்கக்கூடிய பார்வையாளனுடைய பார்வை தான் முக்கியம்னு இப்ப குண்டாஸ் ரத்து பண்ண வழக்குல தெளிவா சொல்லியிருக்கு. உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு? பேசுறவங்க என்ன வேணாலும் பேசுவாங்க, அன்னப்பறவைகள் போல் எது நல்லது எது கெட்டதுங்கிறத மக்கள் தான் எடுத்து தீர்மானிக்கிறாங்க. அதனால நீங்க அதை கண்டு பயப்படக்கூடாது. மக்கள் இந்த அரசாங்கத்தை குறித்து என்ன நினைக்கிறாங்கிறத தான் இந்த சோசியல் மீடியால இருந்து நீங்க தெரிஞ்சுக்கணும்னு தான் அரசாங்கத்துக்கு அறிவுரை கூறியிருக்காங்க. ரவீந்திரநாத் சொன்ன கோட்டெல்லாம் சொல்லி இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, இது தப்பு, பேச்சு சுதந்திரத்தை குறவழி கொண்டு நசுக்காதீர்கள் தான் சொல்லியிருக்காங்க. அதனால இதை பத்தி இல்ல, சங்கரை வந்து மிரட்டலாம்னு நினைச்சாங்கன்னா அது நடக்காது. எத்தனை நாள் கழிச்சு வந்தாலும் அவர் பேசுவார், ஏன்னா அவர் மக்களுக்காக பேசுறாரு.
அதுவும் இல்லாம கோர்ட்டை அவமதித்திருக்கிறதா தமிழக அரசாங்கம். எந்த விஷயத்துல அப்படின்னு பார்க்கும்போது, கோவை சிறையிலிருந்து தன்னை புயல் சிறைக்கு மாற்ற வேண்டும் என்று மனு தாக்கல் செய்து நீதிமன்றமும் சரி சவுக்கு சங்கர் அவர்கள் புயல் சிறைக்கு மாற்ற சொல்றாரு, கோவை சிறையில் அவருடைய உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்றாங்க, அதனால அவரை புயல் சிறையில வச்சிருங்க அப்படின்னு வந்து நீதிமன்றம் உத்தரவிட்டுதான். ஆனால் இந்த கஞ்சா வழக்குல குண்டர் சட்டம் போட்ட பிறகு நீதிமன்றத்துக்கு தெரியாமையே வந்து சவுக்கு சங்கர் அவர்களை புயல் சிறையில இருந்து மதுரை சிறைக்கு மாற்றி இருக்கின்றார்களாம். இது நீதிமன்றத்தை அவமதிக்கின்ற செயலு, கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்குல ஏகப்பட்ட விதிமீறல் இருக்கிறது. எத்தனை நாளைக்கு இந்த குண்டர் சட்டம் தாங்கும் என்றே தெரியாது. ஆனா ஏற்கனவே குண்டர் சட்டம் போடுகின்ற பொழுதும் சரி நீதியரசர்கள் பல விஷயங்களை சுட்டி காட்டினாங்க. அதுலயும் குண்டர் சட்டம் போட்டிருப்பதை பற்றி சொல்லுகின்ற பொழுது அவசர கதியில போட்டிருக்கீங்க, குண்டர் சட்டத்துக்கான நியாயமான காரணங்கள் எதுவுமே இல்லை, அதனால இந்த குண்டர் சட்டத்தை நாங்க ரத்து பண்றோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்போதும் அதே மாதிரி நியாயமான எந்த காரணங்களும் கிடையாது. ஜாமீன்ல வெளியே வந்த நபரை மீண்டும் குண்டர் சட்டத்துல அதே வழக்கை முன்னிறுத்தி கைது பண்றது எந்த அளவுக்கு தவறான விஷயம்? இது அரசியல் ரீதியான பழி வாங்குதல் தான் அப்படின்னு அவங்களுடைய வழக்கறிஞர் சொன்னாலும், ஆனா நீதியரசர்கள் சவுக்கு சங்கர் மீது குண்டர் சட்டம் போட்டதுக்கு என்னெல்லாம் கருத்து தெரிவிச்சாங்க தெரியுமா? அந்த கருத்துக்கள் உண்மையாகவே திமுக அரசாங்கத்தை சிந்திக்க வைத்திருக்கும் என்பதிலும் மாற்று கருத்து கிடையாது. நீதிமன்றம் வைத்த முதல் கருத்து என்ன தெரியுமா? சென்னை காவல்துறை ஆணையர் வந்து ஒரு கருத்தை தெரிவிச்சாரு. அந்த கருத்தை நாங்க தப்பா கூட எடுத்துக்கலாம் இல்லையா, பார்க்கின்ற பார்வையில தாங்க எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரவுடிகளுக்கு புரிகிற மொழியில பதிலளிக்கப்படும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதை நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க? நாங்க தப்பா எடுத்துக்கலாம் இல்லையா அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம ஏங்க சவுக்கு சங்கர் மீது குண்டர் சட்டம் போட்டீங்க அப்படின்னு கேட்கிறாங்க நீதியரசர். அதுக்கு திமுக அரசாங்கமானது தொடர்ந்து அவதூறா பரப்பிட்டு இருக்காரு, அதனாலதான் அவர் மீது குண்டர் சட்டம் போட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. சமூக வலைத்தளத்துல ஏகப்பட்ட பேர் கருத்து தெரிவிக்கிறாங்க. அத்தனை பேரையும் நீங்க கைது பண்ணி விட்டீர்களா அப்படின்னு கேட்டு உங்களுக்கு எதிராக பேசுறவங்களை மட்டும்தானே நீங்க கைது பண்றீங்க. சமூக வலைத்தளத்துல ஏகப்பட்ட கருத்துக்கள் வருது. அந்த கருத்துக்கள் இதை பேசணும் இதை பேசக்கூடாது என்று நீங்க தான் முடிவு பண்ணீங்களா? ஒரு கருத்து சமூக வலைத்தளத்துல வருதுன்னு வச்சுங்களேன், மக்கள் எதை பார்க்கணும் எதை பார்க்க வேண்டாம் என்பது அவரவருடைய விருப்பம். ஒருத்தன் நல்லது பேசியிருந்தான்னு வச்சுங்களேன், நல்ல எண்ணம் கொண்டவங்க நல்லதை பார்க்க போறாங்க, கெட்ட எண்ணம் கொண்டவன் கெட்டதை பார்க்க போறான். அதற்காக ஏய் அது ஏன்டா நீ பார்த்த அப்படின்னு உள்ள புடிச்சு போட்டு நீ குண்டர் சட்டம் போடுவீங்களா அப்படின்னு கேட்டதும் இல்லாம பல தொலைக்காட்சிகள் கட்சி சார்புடன் இருக்கின்றன. அந்த தொலைக்காட்சிகள் சொல்லுகின்ற அத்தனை செய்தியும் உண்மையா? ஏன் தப்பு தப்பா செய்தி சொல்ற, உண்மைக்கு புறம்பா ஏன் சித்தரிக்கிற அப்படின்னு என்னைக்காவது தொலைக்காட்சி நீங்க கேட்டிருக்கீங்களா? அதுவும் இல்லாம திரைப்படத்துல ஏகப்பட்ட காட்சிகள் வருது. அந்த காட்சிகள் மக்களுக்கு நல்ல தத்துவங்களாக சொல்றாங்களா? ஏன் பல பேர் துப்பாக்கியுடன் வரான், கத்தியுடன் வரான், வன்முறை காட்சிகள் இடம்பெறுது. என்னைக்காவது தொலைக்காட்சியில் வருகின்ற செய்திக்கு நீங்க கேஸ் போட்டிருக்கீங்களா?
இல்ல கட்சி சார்புடன் பேசுறாங்களே தொலைக்காட்சி, உண்மைக்கு புறம்பாக பேசுறாங்களே, அந்த கருத்துக்கள் அவதூறு கருத்துக்களாக என்றைக்காவது நீங்க கருதி இருக்கீங்களா? இல்ல சினிமாவில் வருகின்ற ஒட்டுமொத்த காட்சிகளும் மக்களுக்கு நல்ல தத்துவங்களை சொல்ற காட்சிகளா? அதற்கு எதிராக நீங்க செயல்பட்டு இருக்கீங்களா? அதாவது மக்கள் ஒரு வீடியோவை ரொம்ப பேர் பார்க்கறாங்கன்னா என்ன அர்த்தம்? அரசாங்கத்தின் மீது புகார்கள் இருக்குது, அந்த புகார் உண்மைதானா பொய் தானா என்று அலசி ஆராய்வதற்கு பார்க்கறாங்க. அதுல சொல்றது உண்மைனா மக்கள் உண்மைன்னு எடுத்துக்கிட்டோம், பொய்னா அதை பொய்ன்னு எடுத்துக்கிட்டோம். இந்த அரசாங்கத்துல ஊழலே நடக்கலையா? ஏகப்பட்ட ஊழல்கள் நடக்குது தெரியுமா உங்களுக்கு? ஒவ்வொரு அரசு அலுவலகங்களும் ஊழல் நடக்குது, உங்களுக்கு தெரியுமா? அந்த ஊழலை ஒழிப்பதற்கு நீங்க என்ன பண்ணீங்க? சோ இந்த விஷயங்கள்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்றீங்களா? நீதிமன்றங்களே ஊழல் நடப்பதாக உச்ச நீதிமன்ற நீதியரசர்கள் வந்து கருத்து தெரிவித்திருக்காங்க. சோ அந்த ஊழல்லாம் ஒழிக்கணுமா இல்லையா? நீதிமன்றத்தில் இருக்கின்ற ஊழல், அரசாங்கத்தில் இருக்கின்ற ஊழல் மற்றும் திரைப்படம் செய்திகள் வருகின்ற தவறான செய்தி,
இதை பற்றியெல்லாம் பேசினா உடனடியாக நடவடிக்கை எடுக்கணுமா? அரசாங்கத்துக்கு ஆதரவாக நீதியரசர்கள் கருத்து தெரிவிச்சா உடனே கொண்டாடுறீங்க, ஆனால் எதிராக கருத்து தெரிவிச்சா எந்த அளவுக்கு கெட்ட கெட்ட வார்த்தையிலே திட்டுறீங்க, எதிரான கருத்துக்களை தெரிவிக்கிறீங்க. ஸோ அதற்கெல்லாம் இறங்கி நாம நடவடிக்கை எடுக்கணுமா?
அப்போ இந்திய அரசியலமைப்பு சட்டமானது பேச்சுரிமை கொடுத்திருக்குது, அந்த பேச்சுரிமையை பறிப்பது போல இல்லையா? அதாவது உங்களுக்கு ஆதரவாக பேசினா எல்லா வீடியோக்களையும் நீங்க அனுமதிப்பீங்க, உங்களுக்கு எதிராக பேசுனீங்கன்னா குண்டர் சட்டத்துல போட்டு வாட்டி வதைப்பீங்களா அப்படின்ற ரேஞ்சுக்கு நீதியரசர்கள் எக்கச்சக்கமான கேள்வியை கேட்டுட்டாங்க. அதாவது சவுக்கு சங்கர் அவர்கள் பேசுறதுல சர்ச்சைக்குரிய விஷயங்கள் இருக்குது, ஆனா அந்த சர்ச்சைக்குரிய விஷயங்கள் பேசுவதற்கு சவுக்கு சங்கருக்கு ஆதாரங்கள் நிறைய அதிகாரிகள் கொடுத்திருக்காங்க. அந்த அதிகாரிகள் மீது நீங்க நடவடிக்கை எடுத்தீங்களா? இல்ல சவுக்கு சங்கர் தப்பான விஷயம் பேசினாரு அப்படின்னு சொல்லுகின்ற போது எது தப்பான விஷயம், அது தப்பான விஷயம் என்று நிரூபித்து விட்டீங்களா? எதற்காக சவுக்கு சங்கர் மீது நீங்க குண்டர் சட்டம் போட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கடுமையாக திமுக அரசாங்கத்தை எச்சரித்தாங்க. ஒரு வீடியோ பார்ப்பது தனி மனித உரிமை, அதை பார்க்கக்கூடாது, இதை பேசக்கூடாது அப்படின்னு சொல்றது அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா அப்பட்டமான விதிமீறல், இதோட ஈடுபடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க குண்டர் சட்டம் போட்டிருக்கீங்க, போதிய ஆதாரம் இல்லை, அவசர கதியில போட்டிருக்கீங்க, அதெல்லாம் குண்டர் சட்டத்தை ரத்து பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ரத்து பண்ணிட்டாங்க. அது மட்டும் கிடையாது,
ஒருத்தர் தப்பாக பேசிட்டார் என்பதற்காக நீங்கள் குண்டர் சட்டம் போடுறதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. உடனடியாக நீதிமன்றத்தில் வந்து வழக்கு தொடுத்து அவருக்கு தண்டனை பெற்று தரலாமே, ஏன் அதை நீங்கள் செய்யலை?
எல்லா ஊடகத்துக்கும் ஒரு கட்டுப்பாடு இருக்குது, சமூக வலைதளத்துக்கும் ஒரு கட்டுப்பாடு வேண்டும், அதை ஒழுங்குபடுத்தணும் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாங்க.
ஏன்னா இன்னைக்கு சோசியல் மீடியா என்றாலே வந்து பாத்தீங்கன்னா தன் எண்ணத்துல என்ன தோன்றுதோ அதை அப்படியே பரப்பி விட்டுறான். அது நேர்மறையான விளைவுகளை தருது, இல்ல எதிர்மறையான விளைவுகளை தருது. ஸோ எதிர்மறையான விளைவுகள் என்பது பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பம் குண்டு சோறு போறதுக்காகவும் இருக்குது, மாணவர்கள் அழிவுக்காகவும் இந்த சமூக வலைத்தளங்கள் உடந்தையா இருக்குது. அதனால ஒழுங்குபடுத்த வேண்டும் என்று நீதியரசர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த ஒழுங்குபடுத்துதல் இன்னும் நடைபெறாத பொழுது இது பேசுறது சரி, இது பேசுறது தப்பு என்று வாய்ப்புட்டு போடும் அளவுக்கு நீங்க சவுக்கு சங்கர் மீது குண்டர் சட்டம் போட்டிருக்கீங்க. முதல்ல சமூக வலைத்தளத்தை ஒழுங்குபடுத்துவதற்கான சட்டங்கள் வரட்டும், அதற்கு பிறகு நீங்க இந்த மாதிரி நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு குண்டர் சட்டத்தை சென்ற வெள்ளிக்கிழமை தான் ரத்து பண்ணாங்க. ஆனா மீண்டும் சவுக்கு சங்கர் மீது வந்து பாத்தீங்கன்னா ஜாமீன் கிடைத்த வழக்குல குண்டர் சட்டம் போட்டு உள்ள தூக்கி வச்சிருக்கிறாங்க. இதை பற்றி தான் நம்முடைய ப சிதம்பரத்துடைய மகன் கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் ஆவேசமான கருத்தை தெரிவிச்சிருக்கிறாருங்க. என்ன கருத்து தெரிவிச்சிருக்கிறாரு? சவுக்கு சங்கர் அவர்கள் பேசுகின்ற விஷயத்தை ஏற்றுக்கொள்ளவே முடியாது, அவதூறான கருத்துக்கள் தான், அப்பட்டமான விதிமீறல் தான். இந்த மாதிரி கருத்துக்கள் சமூகத்துல உலாவவே கூடாது. ஆனா அதற்காக மீண்டும் ஒரு முறை குண்டர் சட்டமா? சவுக்கு சங்கர் அவர்கள் எந்த அளவுக்கு விதிமீறி அவதூறா பேசுறாரோ அதை விட அப்பட்டமான விதிமீறல் இந்த குண்டர் சட்டம் மீண்டும் போட்டது, இதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது அப்படின்னு கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் வந்து கருத்து தெரிவித்திருக்கின்றார். ஏற்கனவே அரசாங்கத்தின் முடிவுக்கு எதிராக நீதிமன்றமானது குண்டர் சட்டத்தை ரத்து பண்ணியிருக்கிறது. மீண்டும் அது ஒரு முறை நடக்கும். நீங்க என்னதான் குண்டர் சட்டம் போட்டுக்கிட்டே இருந்தீங்கனாலும், உங்களுக்கு எதிராக பேசுறவங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்துக்கிட்டே இருந்தீங்கனாலும் நீதிமன்றமானது அடுத்தடுத்து குண்டர் சட்டத்தை ரத்து பண்ணத்தான் போகுது. அதனால இந்த அப்பட்டமான விதிமீறலானது இருக்கக்கூடாது என்று சொல்லிவிட்டு நீதிமன்றமானது திமுக அரசாங்கத்துக்கு கருத்துரிமைக்கு எதிராக பாடம் எடுத்துச்சு இல்லையா? அந்த பாடம் எடுத்த விஷயத்தை வரிசையா வந்து பாத்தீங்கன்னா வகைப்படுத்தி இருக்கிறாரு. கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் பேசுனது திமுக ஆட்சிக்கு எதிராக இல்லை. அவங்க கட்சி கூட்டங்கள்ல அவங்க கட்சி தொண்டரை ஊக்குவிப்பதற்காகவும் நாம திமுகவுக்கு பக்கபலமா இருக்கிறோம். அப்படி பக்கபலமாக இருந்தா கூட நமக்கு என்ன கிடைக்குது? திமுக தலைவர்களுக்கு நெருக்கமா யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டுமே பலன் கிடைக்குது. ஆனா கட்சியினுடைய வெற்றிக்கு உழைக்கின்ற தொண்டனுக்கு என்னதான் கிடைக்குது? இல்ல கட்சி தொண்டன் மக்கள் பிரதிநிதியா வரானா? வரமாட்டானே. அதனால உள்ளாட்சி தேர்தல்கள்ல அவன்லாம் வெற்றி பெற வேண்டும். அதே மாதிரி சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்றால் நாமளும் அமைச்சராக வேண்டும். அப்பதான் கட்சி வளரும். அப்படி கட்சி வளர்ந்தாதான் நாம காமராஜர் ஆட்சி அமைப்போம், காமராஜர் ஆட்சி அமைப்போம்னு சொல்றோம்ல, அந்த ஆட்சியை அமைக்க முடியும். அதோட தேர்தல் நடக்கிற வரைக்கும் நமக்கு நல்ல மதிப்பு மரியாதை இருக்குது. ஆனா தேர்தல் முடிஞ்சிட்ட பிறகு நமக்கும் அமைந்திருக்கின்ற கவர்மெண்ட்டுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாம அப்படியே கழட்டி விட்டுறாங்கப்பா. அதனால தேர்தலில் நம்முடைய பங்களிப்பு என்ன என்று கூட்டணிக்கு தலைமை தாங்குகின்ற கட்சியானது தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக தன்னுடைய பிரதிநிதித்தை வெளிப்படுத்தும் விதமாக ஆட்சியில பங்கு கேட்பதில் தப்பே கிடையாது. இன்னைக்கு திமுக ஓட்டு போட்டிருக்காங்கன்னா ராகுல் காந்தி அவர்கள் பிரதமராக வரணும் அப்படின்றதுக்காக தான் சிறுபான்மையரும் சரி பட்டியலின மக்களும் சரி காங்கிரஸை ஆதரித்து வாக்களிச்சிருக்காங்க. அதனால தான் திமுகவுக்கு இவ்வளோ வாக்குகள் வந்திருக்கிறது. நடுநிலையான வாக்குகள், சிறுபான்மையர் வாக்குகள், பட்டியலின சமூகத்தினுடைய வாக்குகள் வந்திருக்கிறது. நாங்க இல்லைன்னா திமுகவுக்கு இந்த வாக்கு வராது அப்படின்றத தெல்ல தெளிவாக சுட்டி காட்டி இருக்கின்றார். அதாவது கூட்டணி இல்லாம நாங்க வெற்றி பெற முடியாது, கூட்டணி இல்லாம எங்களுடைய பலம் என்ன என்பது பற்றி எனக்கு தெரியும், கூட்டணியில தான் நாங்க வெற்றி பெற்றோம். ஆனாலும் கூட்டணியை வெற்றி பெற்றாலும் அணில் போல நாங்க உதவி செய்தாலும் அந்த அணிலுக்கு என்ன கைங்கரியம் திமுக செஞ்சிச்சு அப்படின்றத டப்பு டப்புன்னு போட்டு உடைச்சாரு. அதற்கு தான் இருபத்தி நான்கு மணி நேரம் கலைஞர் இருக்கின்ற வரைக்கும் கலைஞரை வசைப்பாடுன ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்கள் இன்னைக்கு ஈரோடு கிழக்குல அவங்க மகன் இறந்த பிறகு திமுக வேலை பார்த்து வெற்றி பெற செய்த பிறகு திமுக ஆளாகவே மாறிட்டாரு. அதனால கார்த்திக் சிதம்பரத்துக்கு எதிராக ஆவேசமான கருத்துக்களை வச்சார். ஆனா இதே திமுக எதிராக ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்கள் கலைஞருக்கு எதிராக தனிப்பட்ட ரீதியில் என்னெல்லாம் பேசியிருக்காரு அப்படின்லாம் எடுத்து போட்டா சரியா இருக்கும். அதே மாதிரி இந்த ஈரோடு கிழக்குல ஈவி கே இளங்கோவன் அவர்கள் வெற்றி பெறுவதற்கு முன்பாக திமுக பற்றி அவர் என்ன பேசினார் என்ற விஷயத்தை நம்முடைய கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் எடுத்து சொல்லியிருக்கணும். ஏன்னா எதிரி என்ன ஆயுதம் எடுக்கிறானோ அந்த ஆயுதத்தை கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் எடுத்துக்கணும். அப்பதான் ஓஹோ நாமளே கடந்த காலங்கள்ல திமுகவை வாரு வாருன்னு வாரி இருக்கிறோம் போல இருக்குதுங்க அப்படின்னு அவர் தெரிஞ்சிருப்பார். நாம் ஒன்றும் யோகி சிகாமணி இல்லை அப்படின்றத ஈவி கே இளங்கோவன் அவர்கள் புரிஞ்சுக்கிட்டு இருப்பார். ஆனா வயதுல மூத்தவர், அனுபவசாலி, காங்கிரஸுக்காக உழைச்சிருக்காரு, காங்கிரஸ் கட்சி தலைவராக இருந்திருக்கிறாரு. அதனால அவருக்கு ஒரு மரியாதை கொடுப்போம். அவர் எதனா பேசிட்டு போனா நம்ம எதிர்வினை ஆற்ற வேண்டுமா? அவர் பேசி ஒன்றும் ஆக போறது இல்லை அப்படின்றனால கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் அமைதியாயிட்டார். இல்லைன்னு வச்சுங்களேன், நீயா நானா என்று பார்க்கலாம் என்றால் கார்த்திக் சிதம்பரம் கட்சிக்காரங்கிட்ட பேசின விஷயத்தை பொதுவெளியில போட்டு உடைச்சு காங்கிரஸ் திமுக கூட்டணிக்குள்ள விரிசலை உருவாக்குனது ஈவி கே இளங்கோவன் தான் என்பது பொறுப்பாயிட்டு இருக்கும். ஆனா கார்த்திக் சிதம்பரம் பொறுத்த வரைக்கும் திமுகவுடைய தவறுகளை சுட்டி காட்டார். எதுக்கு? அது திருத்திக்கும் அப்படின்றதுக்காக தான். ஆனா குண்ட சட்டம் என்பது தவறா அப்படின்னு கேட்டீங்கன்னா தப்பு செஞ்சவன் மேல குண்ட சட்டம் போடலாம். ஆனா ஜாமீன் கிடைத்த வழக்குல மீண்டும் குண்ட சட்டம் போட்டா சோ தொடர்ச்சியாக நம்முடைய சவுக்கு சங்கருக்கு எதிராக திமுக அரசாங்கம் தோல்வி அடைஞ்சுக்கிட்டே இருக்குது அப்படின்ற விஷயம் பொறுப்பாயிடுமா இல்லையா? ஒரு யூடியூபரை பார்த்து திமுக அரசாங்கம் பயப்படுது என்ற விஷயமானது உண்மை புலப்படுமா இல்லையா? அதனால தான் நம்முடைய கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் இது அப்பட்டமான விதிமீறல், இது போட்டிருக்க கூடாது என்று சொல்லிட்டு நீதியரசர்கள் சுட்டி காட்டின எல்லா விஷயத்தையும் வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமா கோத்து திமுக அரசாங்கம் பாத்தீங்கன்னா தப்பு செஞ்சிருச்சு அப்படின்னு டப்புன்னு போட்டு டொப்புன்னு உடைச்சிருக்காரு. சரி, இதற்கு திமுக தரப்பிலிருந்தும் காங்கிரஸ் தலைமையிலிருந்தும் என்ன எதிர்வினை வருது அப்படின்றத பார்க்கலாம். இல்ல கார்த்திக் சிதம்பரத்துக்கு கருத்துரிமை இருக்குது, அவரு எதை வேணாலும் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு கருத்துரிமையை மதிக்கிறாங்களா இல்லையா என்பதை பற்றி பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.